மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மோசடி, உச்சநீதிமன்றத்தில் ரிட் பெட்டிஷனை தாக்கல் செய்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர். நடந்து முடிந்த ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல்களில் மிகப்பெரிய அளவில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் மோசடி நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக மத்திய பிரதேச மாநிலத்தில் மிகப்பெரிய அளவில் மோசடி நடைபெற்றிருக்கிறது. பாஜகவுக்கு ஆதரவாக வாக்குகள் மாற்றப்பட்டிருக்கின்றன. பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட்கள் எலெக்ஷன் கமிஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மிகப்பெரிய அளவில் மோசடி பண்ணி தான் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. இதை உடனே சரி பண்ணலை, நீதி கிடைக்கவில்லை அப்படி என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெறுவதற்கு இதே சித்து விளையாட்டை செய்யும் அப்படின்னு இன்னைக்கு வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் போராட்டத்தில் குதிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. அப்படி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை மோசடி பண்ணி பிஜேபி ஜெயிச்சிருக்கு அப்படின்னா தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சி எப்படி வெற்றி பெற்றது அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் இருக்கு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுடைய தலைமையில இப்போ இதன் மீதான வழக்குகள் இரண்டு கட்ட விசாரணையை முடிச்சிருக்கிறாங்க. அடுத்தடுத்து ரகசியங்கள் வெளிவர காத்திருக்கு. இதை பற்றின ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஜனங்கள் மத்தியிலையும் சரி, அரசியல்வாதிகள் மத்தியிலும் சரி, அதிகாரிகள் மத்தியிலும் தொடர்ந்து பேசப்பட்டு வரக்கூடிய விஷயம் என்னன்னா, Evm மிஷினை ஹேக் பண்ண முடியுமா? Evm மிஷினை வச்சு தான் bjp modi அவர்கள் வந்து வெற்றி பெற்றுக்கிட்டு வராங்க. நம்ம சேனல்லேயே கூட பல வீடியோக்களில் வந்து பல இடங்கள்ல பொதுமக்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, Evm இருக்கிற வரைக்கும் பிஜேபியை தோற்கடிக்க முடியாது, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்தி தான், அதில் மோசடி பண்ணி தான் பாஜக அனைத்து மாநிலங்களிலும் வெற்றி பெறுகிறது, மோடி அவர்களால் ஆட்சியில் இருக்க முடியுது அப்படிங்கிற ஒரு கருத்தை தொடர்ந்து கமெண்ட்ல மக்கள் சொல்லிக்கிட்டு வரதை நம்மளால பார்க்க முடியுது. இப்போ அது குறித்து பல ரெவலேஷன்ஸ் வந்து தொடர்ந்து வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. சமீபத்தில் நடந்து முடிஞ்ச ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல்களில் வந்த வெளியீடு, அதன் அடிப்படையில் சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற ஹிந்தி ஹாட்லேண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று மாநிலங்களில் பிஜேபி வெற்றி பெற்றிருக்கு. இந்த மாநிலங்களில் வந்த அந்த வாக்கு சதவிகிதம், அந்த கேண்டிடேட்டுகள் பெற்ற வெற்றி, இதன் அடிப்படையில் இன்னைக்கு பல சந்தேகங்களை முக்கியமான ஆய்வாளர்கள் கிளப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களே இன்னைக்கு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்திருக்கு. குறிப்பாக மத்திய பிரதேச மாநிலத்தில் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் வழக்குகள் எலெக்ஷன் கமிஷன்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. பதினைந்தாயிரம் ஆன்லைன் மூலமாக அந்த வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஓட்டு போட்ட வாக்காளர்களுக்கு எங்கள் வாக்குகள் போய் சேரலை, எங்கள் வாக்குகளை காணோம், அதற்கு எங்களுக்கு நீதி கிடைக்கணும், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் மிகப்பெரிய மோசடி நடக்குது, நாங்கள் ஓட்டு போட்ட கேண்டிடேட் ஜெயிக்கலை, நாங்கள் ஓட்டு போட்ட ஓட்டுகளையே காணோம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை வழக்கம் போல் எலெக்ஷன் கமிஷன் வந்து கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. இதை அடிப்படையில் வச்சு பார்த்தீங்கன்னா நரேந்திரநாத் மிஸ்ரா அப்படிங்கக்கூடிய உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சந்திரசூட் தலைமை நீதிபதி அவர்களை நேரிலேயே சந்தித்து ஒரு ரிட் பெட்டிஷனை கொடுத்துருக்கிறாரு டிசம்பர் மாதத்தில். அந்த ரிட் பெட்டிஷன் அடிப்படையில் இரண்டு ஹியரிங்கும் அந்த வழக்கில் போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து இன்னைக்கு வட மாநிலங்களில் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் பலரும் பல சமூக செயற்பாட்டாளர்களும் இந்த electronic voting machine, V V PAT machine இதை வச்சு தான் பிஜேபி வந்து ஆட்சியை தக்க வச்சுக்குது, ஜெயிக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சு பெரிய போராட்டத்தையும் அறிவிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. அதில் பார்த்தீங்கன்னா மஹுதூத் பிரச்சா அப்படிங்கிற ஒரு நபரும் ராகுல் மேத்தா அப்படிங்கிற ஒரு நபரும் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் இந்த Evm மோசடி குறித்து எழுதிக்கிட்டு வராங்க. இதில் இந்த மஹதூத் பிரச்சா அப்படிங்கிற நபர் வந்து இன்னைக்கு ஐந்தாம் தேதி ஒரு போராட்டத்தையே அறிவிச்சிருக்கிறாரு. அந்த ராகுல் மேத்தா அப்படிங்கிற ஒரு குஜராத் மாநிலத்தை சார்ந்தவர். அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எப்படி இந்த விவிபேட் மிஷினை வந்து ஹேக் பண்ண முடியும், எப்படி நான் போடுற ஓட்டு எனக்கு வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த ஓட்டு எனக்கு உண்மையிலே உழாது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அவருடைய ஆய்வுகளை வந்து எழுதிக்கிட்டே வர்றாரு. அவர் பேசிக்காக ஒரு இன்ஜினியரும் கூட. அவர் சில டெமோக்கள் எல்லாமே வச்சு மக்களுக்கு காட்டிக்கிட்டே வர்றாரு. எலெக்ஷன் கமிஷன்ட்டையும் இது கேட்டிருக்கிறாரு, உங்கள் இதை நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. வழக்கம் போல் தேர்தல் ஆணையமும் அதுக்கு அனுமதியும் கொடுக்கல, ஒத்துக்கவும் இல்லை. இந்த நடந்து முடிஞ்ச ஐந்து மாநில தேர்தலுக்கு அப்புறம் இந்தியா கூட்டணி கட்சிகளும் ஒரு தீர்மானத்தையே நிறைவேற்றி எலெக்ஷன் கமிஷன் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்கிட்ட வந்து ஒரு டைம் கேட்டிருக்கிறாங்க, இதை பற்றி நாங்கள் இன்னும் முழுமையாக விவாதிக்கணும் அப்படின்னு. அதற்கும் எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்கலை அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுகிறதா? இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த Evm மிஷின்ஸை வந்து ஹேக் பண்ணி வாக்குகள் அனைத்தும் பிஜேபிக்கு ஆதரவாக விலை வச்சிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. அப்படி பார்க்குறப்ப தான் இன்னொரு கேள்வியும் பேரலாக வருது. ச மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் பிஜேபி ஜெயிக்குது, தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சி ஜெயிக்குது அப்படின்னா அங்கே மட்டும் எப்படி காங்கிரஸ் ஜெயிக்குது, அங்கே வந்து பிஜேபிக்கு வாக்குகள் விழுகிற மாதிரி வச்சு பிஜேபி அங்கே வின் பண்ணிட முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்புறாங்க. இதுலேயே இன்னொரு சந்தேகங்கள் வரக்கூடிய இடங்கள் என்ன அப்படின்னா, இந்த மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் இந்த மூன்று மாநிலங்களிலும் நூறு ஓட்டிலிருந்து ஆயிரம் ஓட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வித்தியாசத்துல வெற்றி பெற்ற பாஜக வேட்பாளர்கள் இருப்பாங்க இல்லையா, ஒரு இருபது முப்பது வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட அவங்களுடைய வாக்குகள் வித்தியாசம், காங்கிரஸ் கட்சி வந்து பாஜக காரர்கள்ட்ட தோத்து போயிருக்காங்கன்னா அந்த வெற்றிக்கான வித்தியாசமே பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல நூறு ஓட்டு, இரநூறு ஓட்டு, முந்நூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, அதிகபட்சமாக ரெண்டாயிரம் ஓட்டு அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய Evm மிஷின்ஸை எடுத்து அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தெரிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு கணக்கையுமே சொல்கிறாங்க. பிஜேபி வந்து எல்லா இடங்களிலும் இந்த மாதிரியான மோசடி நடப்பதில்லை, குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும்தான் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் முன்வைக்கிறாங்க. இப்போ ம மத்திய பிரதேசம் அப்படிங்கிற ஒரு மாநிலத்தில் மட்டும் பதினஞ்சாயிரம் வாக்குகளை காணோம், பதினஞ்சாயிரம் மக்கள் வந்து புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா ராஜஸ்தானில் எத்தனை பேர் தெரிவிச்சிருப்பாங்க, சத்தீஸ்கரில் எத்தனை பேர் தெரிவிச்சிருப்பாங்க, மிசோரத்தில் எத்தனை பேர் தெரிவிச்சிருப்பாங்க, தெலுங்கானாவில் எத்தனை பேர் தெரிவிச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. சத்தீஸ்கரில் சமாஜ்வாடி பார்ட்டியினுடைய ஒரு கேண்டிடேட் வந்து நிற்கிறாரு. எனக்கு வந்து என்னோட ரிசல்ட் படி எனக்கு ஒரு ஓட்டு தான் விழுந்த மாதிரி Evm மிஷினில் காட்டுது. என் குடும்பத்தாரே பதினஞ்சு பேர் இருக்கோம், அது போக என் கட்சிக்காரங்க இருக்காங்க, இவங்கெல்லாம் எனக்கு ஓட்டு போட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்குறாங்க. அது போக மத்திய பிரதேசத்தில் ஆளும் கட்சியான பிஜேபிக்கு ஒரே மாதிரியான வாக்குகள் இரநூத்தம்பது இல்லை இரநூத்தி எழுபதுனா ஒரே மாதிரி வாக்குகள் வருது. எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களுக்கு அஞ்சு ஐம்பது அப்படின்னு ஒரே மாதிரியான நம் வாக்கு வித்தியாசங்கள் வெளியில் வருது. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் சந்தேகங்களை கிளப்புது அப்படிங்கிற ஒரு சந்தேக பார்வையை இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் வைக்கிறாங்க. இப்போ இந்த electronic voting machine அப்படிங்கிறது தனி, அந்த விவிபேட் மிஷின் அப்படிங்கிறது தனி. இப்போ இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினும் விவிபேட் மிஷினும் இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தல்கள் அனைத்து இடங்களிலும் சரியான முறையில் பராமரிக்கப்பட்டு சரியான முறையில் அது ஃபங்க்ஷன் ஆகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா ஒரு தேர்தலில் ஒரு கேண்டிடேட் ஜெயிக்கணும்னா எல்லா இடத்துலையுமே போய் அதை ஹேக் பண்ணுறதோ இல்லை அதை மோசடி பண்ணுறதோ அப்படிங்கிற தேவை இருக்காது. ஏன்னா எந்த இடத்துல அவங்க வீக்காக இருக்காங்களோ அந்த இடத்துல மட்டும் செஞ்சால் போதும். இப்போ ரெண்டு கேண்டிடேட் நிற்கிறாங்க இல்லை பத்து கேண்டிடேட் நிற்கிறாங்கன்னா அதில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது ரெண்டு கேண்டிடேட் தான். அந்த ரெண்டு கேண்டிடேட்டுக்கு தேவையான வாக்குகள் வித்தியாசத்தை சமநிலைப்படுத்திட்டாலே போதும், ஒருத்தர் ஈஸியாக வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான இடங்கள்ல மட்டும் இந்த மோசடிகள் நடக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இன்னொன்று, இந்த விவிபேட் மிஷினுக்கும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கும் உள்ள தொடர்பு இது எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, இது பல்வேறு சந்தேகங்கள் இருக்க போய் தான் நான் ஓட்டு போடுறது யாருக்குன்னு தெரியலை அப்படிங்கிறதுக்காக தான் அந்த விவிபேட் மிஷினே கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த விவிபேட் மிஷினையும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினையும் ஹேக் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல்வேறு முன்னாடி இருந்த தேர்தல் ஆணையர்களாக இருக்கட்டும் பொறியாளர்களாக இருக்கட்டும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியில இருந்தெல்லாம் ஹேக் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினோட சேர்த்து வேறு எந்த ஒரு அவுட் சைட்லேருந்து வரக்கூடிய கனெக்டர்ஸும் கனெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. குறிப்பாக அந்த ஓட்டு நடைபெற இடக்கு இடத்துலேயே கூட வெளியிலேருந்து எந்த ஒரு தொழில்நுட்ப கருவிகளையும் இணைக்க முடியாத அளவுக்கு தான் அந்த அந்த இடமே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அப்படி சாத்தியம் இல்லை. ஆனால் வேற ஒன்று சாத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அதை கையாளக்கூடிய பொறியாளர்கள். ஏன்னா தேர்தல் அப்படின்னு நடக்கிறப்ப கிட்டத்தட்ட மூன்று அமைப்பிலிருந்து நபர்கள் அதில் இன்வால்வ் ஆகியிருப்பாங்க. ஒன்று தேர்தல் கமிஷன்லேருந்து வர்றவங்க, இன்னொன்று ஆசிரியர்கள், அப்புறம் மற்ற அலுவலர்கள், அந்த தேர்தலை நடத்தக்கூடியவங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொறியாளர்கள்னு ஒரு குரூப் வருவாங்க. அந்த பொறியாளர்கள் எங்கேருந்து வராங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அந்த பொறியாளர்கள் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை தயாரித்த E C I L, Electronics Corporation of India Limited அப்படிங்கிற ஒரு கம்பெனி, கவர்மெண்ட் நிறுவனம், பெல் நிறுவனத்தோடு சேர்ந்து தான் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினையும் விவிபேட் மிஷினையும் தயாரிக்கிறவங்க. அவங்க தான் தயாரித்து அந்த டெமோவெல்லாம் காட்டி எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்பாக வேட்பாளர்களுடைய டீட்டெயிலு, அவங்க சின்னம் என்னது, அவங்களுடைய பெயர் என்ன, கட்சி என்ன, எல்லா டீட்டெயிலையும் அந்த மிஷினில் ஃபீட் பண்ணணும். அந்த பொறியாளர்கள் தான் அந்த வேலையை பார்ப்பாங்க. ஸோ இப்போ இத்தனை லட்சம் மிஷின்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை ஃபீட் பண்ணுறதுக்கு எலெக்ஷன் கமிஷன்கிட்ட ஆட்கள் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்க மாட்டாங்க. அந்த இசிஐஎல் கிட்ட தான் ஆட்கள் இருப்பாங்க. இப்போ அந்த இசிஐஎல் வந்து அவங்களுடைய ஊழியர்களை வச்சு அந்த வேலையை பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, வெளியில் கான்ட்ராக்ட் பேசிஸ்லையும் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தி குவிண்ட் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை வந்து இதை பற்றின ஒரு பெரிய விஷயத்தையே எக்ஸ்போஸ் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, இந்த இசிஐஎல் அப்படிங்கிற நிறுவனம் வந்து ப்ரைவேட் கான்ட்ராக்டரோட கான்ட்ராக்ட் பண்ண மாட்டோம். அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனில் உள்ள ஒரு ரூல் இருக்குது, அரசுல இருக்கக்கூடிய பொறியாளர்கள் தான் இதை பண்ணணும் அப்படிங்கிற ரூல் இருக்கிறப்ப இவங்க வந்து டிஎன்எம் அப்படிங்கிற மும்பையை சார்ந்த ஒரு எலக்ட்ரானிக் கன்சல்டிங் கம்பெனியோட கான்ட்ராக்ட் வச்சு அந்த அங்கே இருக்கக்கூடிய பொறியாளர்களை T N M services consulting private limited அப்படிங்கிற மும்பையில் இருக்கக்கூடிய நிறுவனத்தோட ஒரு கான்ட்ராக்ட் வச்சு அங்கே இருக்கக்கூடிய ஜூனியர் பொறியாளர்களை வச்சு இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ரெவலேஷன். அப்போ அவங்கள ஹேண்டில் பண்ணியிருக்கிறதுக்கு கான்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்கன்னா அரசு அவங்களுடைய வெப்சைட்டில் டேட்டாக்கள் எல்லாம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் அங்கே போய் தேடி பார்க்குறப்ப அந்த டேட்டாக்கள்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்ப தான் ஒரு பெரிய ஷாக்கிங் ரெவலேஷன் வந்திருக்கு. இதை பற்றி ஆர்டிஐ கேள்விகள் மூலமாக கேட்டாலும் ஒரு சரியான பதில் இல்லை அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ இப்போ ஒரு வெளியிலிருந்து Evm மிஷினை ஹேக் பண்ண முடியாது, உள்ளே இருந்து கள்ள ஓட்டு போட்டாலும் பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியாது. ஆனால் அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய பொறியாளர்கள் நினைத்தார்களாம் என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு தான் முன்னாள் தேர்தல் ஆணையர்கள் கூட சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக பார்க்க முடியுது. ஏன்னா அந்த டிஎன்எம் அப்படிங்கிற நிறுவனத்திலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் எலெக்ஷனுக்காகவே சில பொறியாளர்களை பணியமர்த்தி இருக்கிறாங்க. அந்த தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட்லாம் வந்தோடனே அவங்கள வேலையை விட்டும் அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமாக ஒரு முழுக்க ஒரு ஃபேர் ட்ரையல் நடத்தி விசாரணை நடத்தணும் அப்படின்னா உச்சநீதிமன்றத்திலிருந்து எல்லா அமைப்புகளில் இருக்கக்கூடிய நபர்களும் ஒன்றிணைந்து நடத்தினால்தான் நட இதில் தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறதை கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வர முடியும். ஆனால் இப்போ என்ன ஒரு காலகட்டத்தில் இருக்கோம் அப்படின்னா அனைத்து அரசு அமைப்புகளும் பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறப்ப இதில் எப்படி வெளிப்படைத்தன்மையோட விசாரணை நடக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. இதுக்கு ஒரே தீர்வு வந்து திருப்பி பழைய மாதிரி பேலட் பேப்பர் கொண்டு வந்து எலெக்ஷனை நடத்தினாதான் முடியும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வலுவாக இப்போ பெருக ஆரம்பிச்சிருக்கு. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.